மீஞ்சூரில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலின் வைகாசி பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி பிரமோற்சவம் விழா நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பிரமோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயிலில் அதிகாலையில் பட்டாட்சியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கருடன் உருவம் பதித்த கொடி மரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் 4 மாட வீதிகளில் உற்சவர் வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவியுடன் சிம்ம வாகனம், சூரியபிரபை, சந்திரபிரபை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். பிரமோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வுகளான கருட சேவை வரும் 13ஆம் தேதியும் தேரோட்டம் 17ஆம் தேதியும் நடைபெற உள்ளது.
हिरण्यवर्णापृथिव्यै च भगते च नमो भुवो वायवे चान्तरिक्षगते च नमः सुवरादित्यदेवते च नमः पूर्ववसनक्षत्रेभ्यश्च नमः। रात्रानमसि सूर्याचन्द्रमसौ पूर्वकल्पेते दिवान्ति प्रतीक्षान्तरिक्षतो समयत्प्रतिव्याहरशान्तरिक्षतो।